ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஓராவது பகுதி திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியை அனுபவித்து வருகிறோம். அதிலே ஒன்பதாம் பத்து ஆறாம் திருமொழி, திருக்குறுங்குடியை மங்களாசாசனம் செய்யும் இரண்டாவது திருமொழி. அதன் பாசுரங்களை இன்று முதல் அனுபவிக்க வேண்டும். அதிலே முதல் பாசுரம் இன்று. சீலவான் இப்பெருமான் இங்கே எழுந்தருளி இருக்கக்கூடிய நின்ற நம்பி, வடுக நம்பி, குறுங்குடி நம்பி என்று சொல்கிறார். வைணவ நம்பி என்பதும் அவருடைய பெயர். நின்ற நம்பியை காணவாரீர் என்று இந்த பாடலிலே விருப்புடையாரை எல்லாம் அழைக்கிறார். அக்கும் புவியின் அதழும் உடையார் அவர் ஒருவர். அக்கும் புவியின் அதழும் உடையார் அவர் ஒருவர் பக்கம் நிற்க நின்ற பண்பர் ஊர் போலும். தக்க மரத்தின் தாழ்சினை ஏறி தாய் வாயில் கொக்கின் பிள்ளை வெள்ளிரவு உண்ணும் குறுங்குடியே என்பதுதான் இன்றைய பாசுரம். அக்கும் புவியின் அதழும் உடையார் அவர் ஒருவர் பக்கம் நிற்க நின்ற பண்பர் ஊர் போலும். தக்க மரத்தின் தாழ்சினை ஏறி தாய் வாயில் கொக்கின் பிள்ளை வெள்ளிரவு உண்ணும் குறுங்குடியே. அக்கு என்றால் எலும்பு, புவியின் அதழும் புலி, புலியின் அதழும் புலி, புலித்தோல், அதழ் என்றால் தோல். பக்கம் நிற்க பண் பண்பர், சிவபெருமானுக்கு தன் வலப்பக்கத்தில் இடம் கொடுத்து ஆதரிக்கும் குணமுள்ளவர். இந்த பத பதபதார்த்தம் பதவுரை பார்க்கலாம். கொக்கின் பிள்ளை, இளைய கொக்கு என்ற பறவை தக்க மரத்தின் தாழ்சினை ஏறி தனக்கு ஏறத்தகுந்த மரத்தின் தாழ்ந்த கிளையிலே ஏறி இருந்து தாய்வாயில் வெள் இரவு உண்ணும் குறுங்குடியே, தாய்ப்பறவையின் அலகில் கவ்வப்பட்டிருக்கிற வெள்ளிய இறாமீனை உண்ணும் திருக்குறுங்குடி திருத்தலம். அக்கும் புலியின் அதழும் உடையார் அவர் ஒருவர் பக்கம் நிற்க நின்ற பண்பர் ஊர் போலும். எலும்பையும் புலித்தோலையும் அணிந்த ருத்ரன் தன் பக்கத்திலே நிற்கும்படியாக நின்ற திருக்கோலத்தில் எழுந்தருளியிருக்கிற சீல பண்புடைய எம்பெருமானின் திருத்தலமாகும். போலும் என்பது இங்கே போலியாய் வந்தது. அக்கும் புலியின் அதழும் உடையாரவர் ஒருவர் பக்கம் நிற்க நின்ற பண்பர் ஊர் போலும். தக்க மரத்தின் தாழ்சினை ஏறி தாய்வாயில் கொக்கின் பிள்ளை வெள்ளிரவு உண்ணும் குறுங்குடியே. இந்த பாசுரத்தினுடைய பொருள், கொக்கின் குஞ்சானது தன்னால் ஏறத்தகுந்த ஒரு மரத்தின் தாழ்ந்த கிளையில் ஏறி தாய்க்கொக்கின் வாயில் இருக்கிற வெள்ளிரா என்னும் சாதி மீனை உண்ணும் திருக்குறுங்குடி என்னும் தலமானது எலும்பையும் புலியின் தோலையும் அணிந்த சிவபெருமானாகிற ஒருவர் தன் அருகிலே நிற்கும்படியாக நின்ற திருக்கோலத்தில் எழுந்தருளியிருக்கிற சீலப்பண்புடைய பெருமானுடைய திருத்தலம் ஆகும் என்பதே. எம்பெருமானுக்கு ஆகாதவர் இல்லை என்கிறார் முன்னடியால். நானே ஈஸ்வரன் என்று அபிமானம் கொண்டிருக்கிற ஒருவனுக்கே முகம் கொடுத்து கொண்டிருக்கிறவன் அனுகூலராய் சென்று காட்டுகின்ற, கிட்டுகின்ற, அடைகின்ற நமக்கு முகாந்திரம் சொல்ல வேண்டுமா என்பது உட்கருத்து. அக்கும் புலியின் அதழும் இவை எம்பெருமானுடைய ஆபரணங்கள் போலும். இறந்தவர்களை எரித்த பிறகு சுடுகாட்டில் விழுந்து கிடக்கிற எலும்புகளை மாலையாக தொடுத்து அணிந்து கொள்வோனாகையாலே அக்கு உடையார் எனப்பட்டது. அக்கு என்றால் எலும்பு என்று பொருள், புலியின் அதழ் என்றால் புலித்தோல் என்பது பொருள். ஒரு காலத்தில் எம்பெருமான் தன்னை மதிக்காத தாருகவனத்து முனிவர்களுடைய கர்வத்தை பங்கம் செய்யவும் அவர்களது மனைவிமார்களது கற்பு நிலையை பரிசோதிக்கவும் கருதி தான் ஒரு விடவடிவம் கொண்டு அவர்கள் இல்லந்தோறும் சென்று பிச்சாடனம் செய்து தன்னை நோக்கி காதல் கொண்ட அந்த முனிபத்தினிகளின் கற்பு நிலையை கெடச் செய்ய, அது கண்டு பொறுக்காமல் கோபம் உண்ட அந்த முனிவர்கள் அபிசார யாகம் ஒன்று செய்து அந்த கோமத்தியில் இருந்த இருந்து எழுந்த நாகங்கள், பூதங்கள், மான், புலி, முயலகன், வெண்டலை முதலியவற்றை சிவனை கொன்று வருமாறு ஏவினர். சிவபெருமான் தன்மேல் பொங்கி வந்த நாகங்களை ஆபரணங்களாகவும் பூதங்களை தனது கணங்களாகவும் கொண்டு மானை கையிலே ஏந்தி புலியை தோலை உரித்து உடுத்து முயலகனை முதுகில் காலால் ஊன்றி வெண்டலையை கையால் பற்றி சிரமேல் அணிந்து கொண்டு இப்படியாக அவற்றையெல்லாம் பயனில்லாததாக செய்துவிட்டார் என்பது என்ற கதை இங்கே அறியத்தக்கது. உடையவன் ஒருவன் என்று ஒருமையாகச் சொல்ல வேண்டியிருக்க பன்மையாகச் சொன்னது அவனுடைய அலங்காரம் தோற்றுதற்கு என்க. இங்கு எலும்பையும் புலித்தோலையும் சொன்னது மற்றமுள்ள எருக்கம்பு, சாம்பல் முதலியவற்றுக்கும் உபலட்சணமாகும். இங்கு சிவனது பெயரை சிவனது பெயரை பெயரிட்டு சொல்லாமல் அவர் ஒருவர் என்று திருமங்கையாழ்வார் சொன்னதற்கு பெரியவாச்சான் பிள்ளை உரை ஒன்று வியாக்கியானம் கொடுத்திருக்கிறார். அவன் யார்? எம்பெருமான் தவிர்க்க முடியாமையாலே முகம் கொடுத்தாலும் தமக்கு, அதாவது ஆழ்வாருக்கு இதிலே ஒரு ஒப்புமை இல்லாமையாலே முகத்தை மாற வைத்து சொல்கிறார் அவர் ஒருவர் என்று.
இது என்ன அழகு பாருங்கள், இது நயம் பாருங்கள். பக்கம் நின்ற பண்பர், அப்படிப்பட்ட தாமசனையும் தனது திருமேனியின் வலப்பக்கத்தில் இடம் கொடுத்து ஆதரிக்கும் சீலகுணமுடையவன் எம்பெருமான். பண்பர் மகா தர்மிஷ்டர் என்று பொருள். துர்மானிகளாக இருந்து இன்னமும் வருகிறவர்கள் வாருங்கள், தாராளமாக இடம் கொடுக்கிறேன் என்பவர் தர்மிஷ்டர் தானே, பண்பர் தானே. இனி வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான்பிள்ளையினுடைய உரையினை பார்க்கலாம். அக்கும் புலியின் அதழும் உடையார் அவர், எம்பெருமானுக்கு வேண்டாதவர் யாரும் இல்லை என்கிறார். தம்மையே பரம்பொருள் என்று பெருமிதம் கொண்டிருப்பவருக்கும் கருணை பொழிபவன் எம்பெருமான். அப்படி இருக்கும் பொழுது அவனுக்கு வேண்டியவர்களாய் சென்று அவனை அணுகும் நமக்கு அருள் புரிவதனை சொல்லவும் வேண்டுமோ? தொடையத்த துளவுமும் கூடையும் பொலிந்து என்று திருப்பள்ளி எழுச்சியிலே கூறுவது போல கூறப்படுவது போல அவனிடம் தமக்குள்ள விருப்பனை காட்டும் அடையாளங்களோடு வந்து வருவது மட்டுமில்லாமல் எலும்பும் புலித்தோலும் உடையவராய் மற்றும் எருக்கம்பு சாம்பல் முதலியானவ முதலியவன் முதலியனவாக கொண்டிருக்கும் தாழ்ந்த பொருள்களுக்கு ஒரு கணக்கில்லை. ஒருவர் எம்பெருமான் ருத்ரனை புறக்கணிக்க முடியாமையாலே ருத்ரனை குளிர நோக்கினாலும் ஆழ்வாருக்கு இதில் விருப்பம் இல்லாமையாலே விருப்பத்தை விட்டு யாரோ ஒருவர் என்பது போல அவர் ஒருவர் என்கிறார். பக்கம் நிற்க நின்ற ருத்ரன் தனது ஒரு பக்கத்திலே நிற்க எழுந்தருளியுள்ள பண்பர். ருத்ரன் மட்டுமன்றி இன்னும் அவனுக்கு கீழ்ப்பட்டவராய் உள்ளவரும் என் பக்கம் நிற்க வாருங்கள் என்கின்ற சீலகுணத்தை உடையவன் விரும்பி நிலையாக இருக்கின்ற ஊர். தக்க மரத்தின் கீழ் சினையேறி த தாய்வாயின் தாய்வாயில் கொக்கின் பிள்ளை வெள்ளிரவு உண்ணும் குறுங்குடியே. அங்கு நிற்கும் அவனுடைய பண்பு அங்குள்ள மரவகைகளுக்கும் உண்டாயிற்று. தக்க மரத்தின் தன்னிடம் எந்த பகுதியிலும் முள்ளென்பது இல்லாமல் சிறுவர்களும் தவழ்ந்து ஏறும்படியாக இருக்கும் அங்குள்ள மரங்களின் தன்மை என்று பட்டர் அருளி செய்த உரை சான்றோர் யாவரும் அறிந்ததே. அப்படி அந்த மரத்திலே அது அந்த பறவை பறவையின் கொக்கினுடைய பிள்ளை, சிறு பிள்ளை, அது தவழ்ந்து ஏறிற்றாம். கொக்கு மாமரம் ஒரு பறவை என்று ரெண்டு பொருள் இருக்கிறது. பாடலின் நான்காம் அடியில் கொக்கின் பிள்ளை என்று கூறப்படுதலால் அதற்கேற்ப தக்க மரம் என்பது கொக்கினோடு பெயரொற்றுமையுடைய மாமரம் என்று கூறுபவரும் உண்டு.
கொக்கின் பழம் வீழ் கூடலூரே என்று முன்னரும் கூட திருமங்கையாழ்வார் அருளியிருப்பதை நாம் அனுபவித்திருக்கிறோம். தக்க மரத்தினுடைய தாழ்ந்த கிளையிலே ஏறி தாய்வாயிலே இருந்த வெள்ளிய இறாமீனை சிறு கொக்கு உண்ணுமாயிற்று. வெள் இறா என்பது ஒரு மீன் வகை. தாய்க்கொக்கு தன் பார்ப்பின் வாய்க்கு அடங்கக்கூடிய மீனை தேடிக்கொண்டு வந்து கொடுக்குமாயிற்று. பார்ப்பு தாய் கொடுக்க தாய் கொடுக்க தான் உண்ணுவது போல தாய் கொடுக்க தான் உண்ண வேண்டும் என்ற முறைகடாமல் உண்ணும் ஆயிற்று. ஆகவே காக்கப்படும் பொருள் காப்போன் இருவர் செயல்களும் மாறுபடாமல் அந்த ஊரிலே நிகழ்கின்றன. அதாவது காக்கப்படும் பொருள் தன்னை காத்து கொள்ள தானே முயற்சியில் இறங்கவில்லை என்பது இதுதான் தத்துவம். சீலவானாகிய எம்பெருமான் நிலையாகிய நிலையாக உகந்தருளியுள்ள திருத்தலம் திருக்குறுங்குடி. அந்த ஊரில் மரங்களுக்கும் அவனுடைய நீர்மை பண்பு உண்டு என்று சிறப்பாக உரை செய்திருக்கிறார் வியாக்கியான சக்கரவர்த்தி உரைப்பெருமன்னர் பெரியவாச்சான் பிள்ளை. அற்புதமான ஒரு பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை அன்வயிக்கலாம். அக்கும் புலியும் புலியின் அதழும் உடையார் அவர் ஒருவர் பக்கம் நிற்க நின்ற பண்பர் ஊர் போலும் தக்க மரத்தின் தாழ்சினை ஏறி தாய்வாயில் கொக்கின் பிள்ளை வெள்ளிரவு உண்ணும் குறுங்குடியே என்ற இந்த பாசுர அனுபவத்தை இந்த அளவில் நிறைவு செய்து மீண்டும் நாளை சந்திக்கலாம் அடுத்த பாசுர அனுபவத்துடன். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். திருக்குறுங்குடி நம்பி, வைணவ நம்பி, வடுக நம்பி, நின்ற நம்பி திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடையார் செய்யம் கலிகன்றி கலியன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். பரமகாருணிகர் உரைப்பெருமன்னர் ராமாயண பெருக்கர் பரிய பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.